ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று ருத்ரர் கேள்வி படலம். படலம் சூரபன்மனை காண சென்ற திருமாலுடன் 11 கோடி ருத்ரர்கள் பற்றி சூரபன்மன் வினவ திருமால் விளக்குதலை கூறுகிறது. சூரபன்மனுக்கு பதில் கூற திருமால் முன்பொரு கற்ப காலத்தில் பிரம்மா 3 உலகங்களையும் படைத்து அதில் மிகுதியான உயிர்களையும் படைத்ததனால் ஆணவம் கொண்டு சிவபெருமானை மறந்தான். அப்பொழுது மறந்ததனால் உயிர்கள் மேலும் பெருக்கம் அடையாமல் வருந்தினான். பின் தான் செய்த தவறுக்காக சிவபெருமானின் திருவருளை பெற அளவற்ற காலம் தவம் புரிந்தான். தவம் செய்தும் சிவபெருமான் வராததால் கண்ணீர் சிந்தினான். அவையாவும் பேய் வடிவம் பெற்றன. அதை கண்டு மீண்டும் வருந்தி மயங்கி விழுந்தான். அப்பொழுது சிவபெருமான் கனவில் தோன்றி, மகனே, இனி நீ வருந்தாதே, எழுக என்று திருவருள் புரிந்தார். இப்பொழுது உன் படைப்புத் தொழில் பெருக நம்முடைய உலகத்தில் உள்ளவர்களை உன் அருகில் இருக்க அனுப்புவோம் என்று கூறி மறைந்தார். கனவிலிருந்து எழுந்த பிரம்மா சிவபெருமானின் திருவருளால் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து 11 ருத்ரர்களை தோற்றி அருளினார். அவர்கள் படைப்பை 11 கோடி என்னும் எண்ணிக்கையில் தன் உருவத்தைப் போலவே படைத்தருளினர். பிரம்மா நல்வினை தீவினைக்கேற்ப உயிர்களை படைக்க வேண்டும் என கருதியதால் 11 கோடி ருத்ரர்கள் அவர்கள் உலகத்திற்கே சென்றனர். நீயே படைப்பு தொழிலை செய்வாயாக என கூறி சென்றனர் ருத்ரர்கள். அவர்களை சிவபெருமான் அவர்களுக்கென்று ஒரு உலகம் தந்து அங்கேயே தேவர்களுடன் இருக்க அருள் புரிந்தார். இப்பொழுது அவர்கள் தேவர்களுக்காக அவர்களுடன் சேர்ந்து வந்துள்ளனர் என கூறி சூரபன்மனுக்கு அவர்களை பற்றி விளக்கமாக கூறினார் திருமால் என்று ருத்ரர்கள் கேள்வி படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் நகர் செய் படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகா சரணம். திருச்சிற்றம்பலம்.